உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதேபோல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் மே 18 நாம் தமிழர் நடத்தவிருக்கும் இன எழுச்சி மாநாட்டை அவமதிக்கும் விதமாக கோடையில் ஒரு ஜாலி நடிகர் விஷால் தலைமையில் நடக்கப் போவதாக ஒரு அறிவிப்பு. அதை எதிர்த்து நாம் போராடியதற்கு காரணமாக இப்போது அந்த நிகழ்ச்சி தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதுவே நமக்கு கிடைத்த முதல் வெற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை என்பது போல் மீண்டும் விவசாய சின்னம் நம் கையில் கிடைத்துள்ளது. அதுவும் நம் அண்ணனே விவசாயியாக கிடைத்துள்ளார். நாம் தமிழர் கடந்து வந்த பாதை. 2009 காலகட்டத்தில் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையின் போது தமிழ்நாட்டில் திராவிட சிந்தனையாளர் ஐயா கருணாநிதி அவர்களும் இந்திய கட்சியான Congress உம் ஒன்று கூடி ஈழப்போரை முடிவுக்கு கொண்டு வந்தனர். அப்போது தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய சிந்தனை உள்ள ஒரு மகன் ஆட்சியில் இருந்தால் ஈழத்தில் நம் சொந்தங்கள் கொத்து கொத்தாக லட்சக்கணக்கான தொப்புள் கொடி உறவுகள் கொன்று குவிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். இப்போது ஈழமும் தனி நாடாக அமைந்திருக்கும். இந்த துரோகத்தின் மூலமாக தான் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலின் தேவை ஏற்படுகிறது. 2010ஆம் ஆண்டு மே மாதம் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது. என்னதான் நாம் தமிழர் கட்சி 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் தேர்தலில் போட்டியிட போதிய நிதி உதவி இல்லாத காரணத்தால் கிட்டத்தட்ட 6 வருடங்கள் கழித்து 2016ஆம் ஆண்டுதான் தேர்தலில் களம் கண்டது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை வைத்து 234 தொகுதியிலும் தனித்து களம் கண்டு கிட்டத்தட்ட 1.10 விழுக்காடு வாக்கு வாங்கியது நாம் தமிழர். அதைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற RK நகர் இடைத்தேர்தலிலும் அதே சின்னத்தில் போட்டியிட்டு 2.15 விழுக்காடு வாக்குகள் வாங்கியது நாம் தமிழர் கட்சி. பின்பு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தனித்தே களம் கண்டது நாம் தமிழர் கட்சி. ஆனால் அப்போது நமக்கு முன்பு பயன்படுத்திய இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கிடைக்கவில்லை. அதற்கு மாறாக புதிதாக கரும்பு விவசாயி எனும் புதிய சின்னம் கிடைத்தது. நாம் அதையும் ஏற்றுக்கொண்டு அந்த தேர்தலில் களம் கண்டோம். இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வளர்வதை பிடிக்காமல் இந்த ஆளும் சக்தியின் சூழ்ச்சியால் வாக்கு இயந்திரத்தில் நமது விவசாய சின்னம் அனைத்து மக்களாலும் உணரப்பட முடியாத வகையில்தான் இருந்தது. இருந்தாலும் அந்த தேர்தலில் 3.89 விழுக்காடு வாக்குகள் வாங்கி தேர்தலில் போட்டி போட்ட 2 வருடங்களில் 4 மடங்கு அசுர வளர்ச்சி பெற்றது நம் கட்சி. அதைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாம் தமிழர் தனித்தே களம் கண்டது. பல எதிர்ப்புகளையும் பல சூழ்ச்சிகளையும் முறியடித்து இந்த தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் 6.72 விழுக்காடு வாக்குகள் வாங்கியது நம் கட்சி. இதற்கு காரணம் நமது கொள்கையும் நம் அண்ணனின் எழுச்சி மிக்க பரப்புரையும் தான் காரணம்.
இப்படி ஒரு தமிழ் தேசிய கட்சி தனித்து போட்டியிட்டு வளர்ந்து கொண்டே போனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று எண்ணி மீண்டும் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழரின் சின்னம் பறிக்கப்பட்டது. அந்த சின்னத்தை தெலுங்கை சேர்ந்த ஒரு லெட்டர்பேட் கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு தேர்தல் ஆணையம் சொன்ன பதில், நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல, வெறும் பதிவு செய்யப்பட்ட கட்சி தான். 8 விழுக்காடுக்கு மேல் வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினால் நீங்கள் கேட்கும் சின்னத்தை நாங்கள் தருகிறோம் என்று தேர்தல் ஆணையம் சொன்னது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிற்கு வெறும் 2 வாரங்களுக்கு முன்பே ஒலி வாங்கி சின்னம் நமக்கு கிடைத்தது. அந்த குறுகிய காலத்திலே நம் தொண்டர்கள் அந்த சின்னத்தை மக்களிடையே கொண்டு சேர்த்து 8.22 விழுக்காடு வாக்கு வாங்கி தேர்தல் ஆணையத்தால் இந்தியாவிலே தனித்து போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிய ஒரே கட்சி நமது நாம் தமிழர் மட்டுமே. நீங்கள் என்ன எனக்கு சின்னம் கொடுக்கறது, நான் கொடுக்குற சின்னத்தை எனக்கு சின்னமாக கொடுங்கன்னு நம்ம அண்ணன் செஞ்ச சம்பவம் தான் அது. நம் அண்ணனும் ஏற்கலப்பையும் உள்ளது போல் ஒரு சின்னத்தை வரைந்து கொடுத்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக இப்போது நமக்கு கிடைத்திருக்கிறது இந்த சின்னம். வெறும் 2 வாரத்தில் ஒளி வாங்கி சின்னத்தை மக்களிடையே கொண்டு சேர்த்த நமக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இருக்கிறது. இது நம் காலம், நமக்கான நிரந்தர சின்னம். நம் எண்ணத்தை போல் நம் அண்ணனே சின்னமாக கிடைத்திருக்கிறார். அதனால் இனி நாம் தமிழர் எனும் புலி பாய்ச்சல் முன்பை விட அசுர வேகத்தில் இருக்கும். தர்மம் வெல்வதற்கு சிறிது காலதாமதமாகும், ஆனால் கட்டாயம் தர்மம் ஒரு நாள் வெல்லும். மீண்டும் இன்னொரு காலனியில் சந்திப்போம். நன்றி.